6.5 சென்ட் இடத்துல ஒரு மிகப்பெரிய பழமையான அரண்மனை மாதிரி சூப்பரான பாரம்பரிய வீடு ஒன்று பார்க்கலான்னு வந்திருக்கிறவங்க. வீட்டை முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வேறு வீடியோ போட்டால் உடனே பார்த்து நீங்கள் வாங்க முடியும். இல்லாட்டி வேற அங்கே வாங்கி முடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் இந்த வீடு அமைச்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் உடுமலைப்பேட்டைக்கு தெற்க ஒரு 10 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஜல்லிப்பட்டின்னு சொல்லுவாங்க, அது பக்கத்தில் தாங்க. இது வந்து பழனி டு ஆனைமலை மெயின் ரோடுங்க. பக்கத்துலேயே வந்து ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலை ஒட்டின மாதிரி தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்த்த வீடுங்க. வாசல் வந்துட்டு உங்களுக்கு வடக்கு வச்சிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி வந்து பஞ்சாயத்து ரோடு தான். வீட்டுக்கு மேற்காலையும் வந்து பஞ்சாயத்து ரோடு. நல்லா ஒரு கார்னரான இடம் மாதிரி உங்களுக்கு வருங்க. அப்படி வந்துட்டு வீட்டுக்கு பின்னாடி பார்த்துக்கோங்க, பழனி டு ஆனைமலை மெயின் ரோடு நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டே வந்து ரோட்டு மேலே எப்படி இருந்தாலும் 4 லட்ச ரூபா பக்கம் சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம இந்த வீட்டை வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு கம்மியான ஒரு ரேட்டில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுக்க போகிறோம். இந்த வீட்டுக்கு ஒட்டியே வந்து பற்றி பக்கத்துலேயே ட்ரைனேஜ் இருக்கிறனால அப்படியே வந்து கழிவு தண்ணி எல்லாமே வந்து வெளியில் போயிருங்க உங்களுக்கு வந்துட்டு. பஞ்சாயத்து ரோட்லேருந்து அப்படியே உள்ள நுழைஞ்சிங்கன்னா முன்னாடி பார்த்துக்கோங்க கேட்டு அப்படியே வந்து காம்பவுண்டு வச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சின்ன கார் பார்க் பண்ணுற அளவுக்கு இடம் இருக்குதுங்க. மேலே வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே ஆங்கிள் போட்ட கூலிங் சீட் வந்து போட்டு வச்சிருக்காங்க. ஜலமூலையில் இந்த இடத்துல வந்து ஒரு போர் ஒன்று இருக்குங்க. வெறும் 85 அடியிலேயே தண்ணி வந்திருக்கு. அதுக்கு வந்து ஒரு மோட்டாரும் வச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்து நல்ல தண்ணி பைப் கனெக்ஷன் வச்சிருக்காங்க. திருமூர்த்தி மலை தண்ணி வந்துருங்க இங்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு. உள்ள நுழைஞ்சாலுமே ஒரு சின்ன ஹால் மாதிரி இந்த இடத்துல வந்து முதல்ல வந்து கடை வச்சிருந்தாங்க, டீ கடை. ஸோ யாராவது வந்து வீடு வாங்கிட்டு அப்படியே வந்து நீங்கள் டீ கடை ஏதாவது கன்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல வந்து தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே அப்படியே வந்து இந்த இதெல்லாம் ஸ்லாப் செட்டப் எல்லாமே அப்படியே இருக்குது. இந்த இடத்துல வந்து முன்னாடி வந்து என்ட்ரன்ஸில் ஒரு டீ கடை மாதிரி வந்து முதல்ல வச்சிருந்தாங்க. உள்ள நுழைஞ்சதுனே அப்படியே வந்து ஹாலுங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ் ஹால் தான். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. டைல்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு அப்படியே பளபள வளன்னு இன்னுமே வந்து சூப்பராக வச்சுருக்காங்க. மேலே வந்துட்டு அந்த காலத்தில் இப்படி அட்டாளி பழைய அடிச்சிருப்பாங்கல்ல, எப்படி மரங்கள் பூராமே எல்லாமே அப்படியே நல்லா இருக்குது. சீலிங் அப்படியே வந்துட்டு அந்த பெயிண்டிங் பாருங்கள், அந்த சைனிங் எப்படி இருக்குது பார்த்தீங்களா இன்னுமே வந்துட்டு. இந்த இடத்துல ஒரு ஷோகேஸ் ஒன்று. ஸோ உங்களோட கிராமத்துலலாம் வந்து ஏதாவது ஒரு ஃபோட்டோ எடுத்தாலே வந்துட்டு அப்படியே நினைவுத்தமாக வச்சுக்குவாங்க. அப்படியே வைக்கிற மாதிரி இந்த பழைய செட்டப் அப்படியே அப்படியே இதுலேருந்து நேராக தெக்க உள்ளுக்குள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வந்துட்டு கிச்சன் வந்து இருக்குதுங்க. கிச்சனில் வந்து உங்களுக்கு பார்த்துக்கோங்க, நல்ல ஒரு சிம்பிள் ஃபேமிலி வந்து குடியிருக்கிறதுக்கு அப்படியே ஒரு சூப்பரான ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜன்னல் வந்து எட்டி பார்த்தீங்கன்னா அப்படியே மெயின் ரோடு தெரியும் எப்படி. இதில் அப்படியே பின்னாடி சைடு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சைஸில் வந்துட்டு ஒரு டைனிங் ஹால் நல்ல லென்த்தியாக அப்படியே நீங்கள் ஒரு 10 பேர் வந்து உட்காந்தாலும் வந்து நீங்கள் சாப்பாடு போகல இங்கேயே சமைச்சிட்டு அந்த மாதிரி ஒரு பெரிய செட்டப்பு. இதுலேருந்து பின்னாடி வெளியே போகிறக்கு ஒரு கதவை வைக்கணும்னு சொல்லிட்டு வாஸ்து பிரகாரம் தெக்க வாசல் கதவு இந்த இடத்துல வச்சிருக்காங்க. இதை மட்டுமே நீங்கள் பிளான் பண்ணி தனியாக வாடகைக்குள்ள ஒரு ஹால் மாதிரியும் அதை வந்து அப்படியே விட்டுட்டு உங்களுக்கு வந்து வாடகை கொடுத்துக்கலாம். கன்னிமூலையில் வந்து வாஸ்து பிரகாரம் வந்து இங்கே வந்து சாமி ரூம் வச்சுருக்காங்க. இதுவும் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இந்த கதவும் வந்து பார்த்துக்கோங்க, அப்படியே நல்லா இருக்குது இன்ன வரைக்கும் வந்து. இந்த ஹால்லேருந்து அப்படியே நேராக கிழக்கு இப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம் ஒன்று வந்துடுது உங்களுக்கு வந்துட்டு. லாப்ட்டு பார்த்துக்கோங்க. மேலே மரங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது. இன்னுமே வந்துட்டு அப்படியே பெயிண்ட் அடிச்சு எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. விட்டம் பார்த்தீங்களா எப்படி பளபளன்னு பெயிண்டிங்லாம். இங்கேருந்து அப்படியே ரைட் சைடில் எப்படி திரும்பினா இங்கே ஒரு பெட்ரூம் ஒன்று. இந்த இடத்துலையும் பார்த்துக்கோங்க.
ஒரு நல்ல ஒரு 2 குடும்பம் 3 குடும்பம் வந்து தங்குற அளவுக்கு கூட இட வசதி இருக்குங்க இந்த வீட்டுக்குள்ளே. அப்படியே வெளியில் இப்படி போனோம் அப்படின்னு இந்த இடத்துல வந்து பாத்ரூம் உள்ளுக்குள்ளேயே இங்கே பாருங்க, இது வந்து வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டில் வந்து இதை கொடுத்து வச்சிருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. அப்படியே பக்கத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு தண்ணி அடிப்பு இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு பாத்ரூம், இதில் வந்து டைல்ஸ் எல்லாம் போட்டாச்சு. கீழே வந்து உங்களுக்கு வழுக்கிற பிரச்சனை எதுவுமே இருக்காது. நான் கால் வச்சு பார்க்கும்போது எனக்கு அந்த இது கிடைக்குது, கிரிப் கிடைக்குது எனக்கு உண்மையாகவே. ஸோ இது வழுக்கிற மாதிரி டைல்ஸ்லாம் கிடையாது. வயசானவங்களே வந்தாலும் ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இந்த பாத்ரூம்ல இருந்து அப்படியே இதுதான் ஹாலுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஹாலுன்னு நேராக வந்து பாருங்க, 3 ரூம் இப்படி லைனாக தெரியுது பாருங்க. இப்படி இருந்து அப்படியே வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா வந்து இந்த இடத்துல ஒரு கிழக்க இந்த இடத்துல ஒரு வீடு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. 2 வீடு சேர்ந்து மொத்தம் 6.5 சென்ட் இடத்துல வருதுங்க. இது வந்துட்டு இப்போ இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டோமா, இந்த வீடு வந்து நல்லா பாருங்கள் லென்த்து இங்கேருந்து அப்படியே இப்படி திருப்பினோம்னா எப்படி இது நீங்கள் பார்ட்டிஷன் பண்ணிங்கன்னா 3 ரூமாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். என்ட்ரன்ஸில் வந்து இந்த இடத்துல ஒரு மளிகை கடை மாதிரி முன்னாடி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல டீ கடை, இந்த இடத்துல மளிகை கடை. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு பர்பஸான ஒரு வீடுங்க இது வந்துட்டு. முன்னாடி அந்த மளிகை கடையிலேருந்து அப்படியே நேராக தெக்க வந்தீங்கன்னா இந்த இடத்துல சமையல் ரூமு. ஸோ இந்த சமையல் ரூமு வந்து பாருங்கள், ஓரளவுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ் தான். இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மெயின் ரோடு தெரியுமாக்கு. இதுக்கு வந்து 2 கதவு இருக்குது. அந்த இடத்துல ஒரு கதவு, இந்த சமையல்லேருந்து அப்படியே வெளியே போகிறதுக்கு இங்கே ஒரு கதவு வச்சிருக்காங்க. அப்படியே வெளியில் இப்படி நேரம் லெஃப்ட் திரும்பி போனால் இந்த இடத்துல வந்து ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல ஒரு நார்மலான பாத்ரூம் ஒன்று. இந்த இடத்துல வந்து ஒரு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும், அதுக்கு தண்ணி தொட்டி இருக்குது. உள்ளுக்குள்ளேயே பைப்பும் வச்சுட்டாங்க. அதுக்கு வந்துட்டு இந்த மரங்கள் பார்த்துக்கோங்க, முன்னாடி இந்த டிசைன், அந்த காலத்து டிசைன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இன்னும் வரைக்குமே அப்படியே தான் இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற விட்டம், ரூஃபிங், மரங்கள் இதுவும் வந்துட்டு நல்லா தான் இருக்குது. இது மேடு குழியாக போட்டு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. மழை தண்ணி வந்துச்சுன்னா அப்படியே வெளியில் வந்து போகணும் இல்லை, எல்லாமே வந்து வெளியில் போகிற மாதிரி அப்படியே வந்து செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு துவைக்கிற கல் ஒன்று, அப்படியே பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு இது ஒன்று பைப் ஒன்று வச்சுருக்காங்க. இந்த இடத்துல ஒரு குழி மாதிரி தெரியும், எல்லாம் தண்ணியெல்லாம் வெளியே போகிற செட்டப்பு இதுதான். இந்த இதுலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் உள்ளே வந்துன்னு அப்படியே நீங்கள் நேராக கிழக்க இந்த வீட்டு போய்க்கலாம். இதுலேருந்து தெற்க உள்ளுக்குள்ளேயும் போய்க்கலாம். எல்லாத்துக்குமே வந்து கனெக்டிவிட்டி வச்சுருக்காங்க. ஏதாவது வந்து உங்களுக்கு மறைச்சு 3 குடும்பங்கள் வாடகை ஒரு மாதிரி, 2 குடும்பங்கள் வாடகை ஒரு மாதிரி பார்ட்டிஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு சூப்பரான வீடு. இல்லை ஸ்கூல் விட்டாச்சு, குழந்தைங்கள்லாம் பாருங்கள வீட்டுக்கு போகிற பாருங்க. பள்ளிக்கூடத்து பக்கத்துலேயே அமைஞ்ச ஒரு அருமையான வீடு. இங்கேருந்து பாருங்க கிழக்க கோயில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, கோயில் எல்லாமே இருக்குது. பக்கத்துலேயே வந்து ஒரு 5th standard வரைக்கும் படிக்கிற வந்து கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்குது. இவ்வளோ பெரிய வீட்டை 6.5 சென்ட் இடத்துல ஃபுல்லாக கவர் பண்ணி கட்டின இந்த வீடு பாருங்க. இது மேக்காலி வந்துட்டு கொஞ்சம் இடம் இருக்கு, இதை நான் காமிக்க முட்டேன். இங்கேயும் வந்து கார்டனிங் பண்ணி செடி கொடியெல்லாம் வச்சிருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல பூ செடி வைக்கணும், நிறைய ஏதாவது வைக்கணும் அப்படின்னா அதுக்கு இடம் இருக்குது உங்களுக்கு வந்துட்டு. கன்னி மூலையில் வந்து தண்ணி தொட்டியும் கொடுத்து வச்சிட்டாங்க. ட்ரெடிஷ்னல் அந்த காலத்தில் ஆட்டங்கள் யூஸ் பண்ணாங்க இல்லையா, அதுவும் வந்துட்டு செட்டப் இருக்குது. அதாவது நீங்கள் உட்காந்து ஆட்டணும்னு கிடையாது, நின்றுட்டே வந்து ஆட்டுற அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து அந்த திட்டு மாதிரி போட்டு கட்டி வச்சிருக்காங்க. வீடு ஒட்டி முன்னாடியே வந்து ட்ரைனேஜ் அப்படியே வந்துட்டு எந்த தண்ணியுமே வந்து வீட்டுக்குள்ளே எதுவும் தேங்காது. ஸோ இவ்வளோ பெரிய வீட்டை வந்து 6.5 சென்ட் இடத்துல மொத்தமாகவே சேர்ந்து 35 lakhs தான் சொல்லியிருக்காங்க. இடத்துக்கே நீங்கள் கனெக்ட் போட்டிங்கன்னா இந்த சென்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெயின் ரோட் மேலே 4 ரூபா சொல்லுவாங்க. வீட்டுக்கு எல்லாத்தையும் மதி போட்டு 35 lakhs code பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் பெரிய வீடு, ஒரு பெரிய குடும்பம் குடியிருக்கும் மாதிரி சூப்பரான வீடு சொல்லியிருக்கு. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you so மச்சுங்க.